Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம வந்து பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா thechennaisilksல ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல வந்து இது இருக்குங்க. இதுல இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்க்க போறோம்னா, தி சென்னை சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 3 பீஸ் காம்போ 700 சாரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். பாருங்க, உங்களுக்கு எல்லாமே பிரிச்சு காட்டுறேன். இந்த சாரீஸ் தான் நம்ம பார்க்க போறோம். 1+1+1 ஆஃபரு. அது மட்டும் இல்லாம இங்க சென்னை சில்க்ஸ்ல ஆஃபர் கூட இருக்கு. உங்களுக்கு எல்லாமே நம்ம யூடியூப்ல அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் 275 ரூபா ஒரு சாரி எடுத்துட்டா, 3 சாரியா எடுத்துட்டீங்கன்னா 700 ரூபா. சூப்பரா இருக்கு, கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். ரெட் கலர்ல இந்த டாட் வச்சிருக்கிறதா பிளவுஸ். சாரி வந்து ஒயிட் பேஸ்ல ரெட் காம்பினேஷன்ல வந்திருக்குங்க. நிறைய பேர் எங்க ஊர் சென்னை சில்க்ஸ்ல இது கிடைக்குமா கிடைக்குமான்னு கேக்குறீங்க. நீங்க அவ்வளவு தூரம் கேட்க வேண்டியதே இல்லை. இங்கேயே நம்ம சென்னை சில்க்ஸ்லயே கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்லயே ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. நீங்க தாராளமா இங்க வந்து ஆன்லைன் எடுத்துக்கலாங்க. நீங்க அவ்வளவு தூரம் எல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா போய் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. 275 ரூபா சாரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு வந்து 3 சேலை எடுத்துட்டீங்கன்னா 700 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எடுத்துக்கோங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். சரிங்களா? அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. பார்த்துட்டு இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகான காம்பினேஷன். 275 ரூபா. 3 சாரி எடுத்துட்டீங்கன்னா 700 ரூபா. இதுல நிறைய பிரிண்டர்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. பாட்டில் கிரீன் கலர்ல இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். சரிங்களா? பாட்டில் கிரீன் கலர்ல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சாரி பாருங்க, பிரிண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. 275 ரூபாய்க்கு இந்த பிரிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. யூனிக்கா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு. இத பாருங்க, இதுதான் அதோட பிளவுஸ். ரொம்ப அழகா இருக்கு. கிளாரிட்டி அதோட வீடியோலயே கிளாரிட்டி பாருங்க. அந்த சாரியோட குவாலிட்டி எல்லாமே சூப்பரா இருக்கு. கிளாரிட்டியாவும் உங்களுக்கு தெரியுது. அழகான காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. எல்லாமே 275 ரூபா தான். 1+1+1 ஆஃபர்ல இது கொடுக்குறாங்கங்க. இப்போ ஒரே பேட்டர்ன் இல்லை, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 275 ரூபா சாரியே 3 விதமான பேட்டர்ன்ல இருக்கு. அந்த 3 விதமான பேட்டர்ன் தான் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். ரொம்ப சூப்பரா இருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் புது ஆஃபர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும்.
ரொம்ப யூனிக்காவும் இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்குங்க குவாலிட்டி. பாருங்க, அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷனோட வருது. இதெல்லாமே வந்து 275 ரூபா தான். இந்த ப்ரௌன் கலர் ரொம்ப நல்லா இருக்குதுங்க பேட்டர்னு. அந்த காப்பர் ஜரியில கொடுத்துருக்குறாங்க. அது அந்த ப்ரௌன் கலருக்கும் காப்பர் ஜரிக்கும் அவ்வளோ ஒரு அழகா இருக்கு காம்பினேஷன். பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இதுதாங்க அதோட பிளவுஸ். பிளவுஸ் பாருங்க, எவ்வளோ ஒரு அட்ராக்டிவா இருக்குன்னு பாருங்கங்க. பிளவுஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. டச் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டா இருக்குங்க இந்த சாரி. நிறைய காம்பினேஷன் இருக்கு. 275 ரூபா சாரியில இந்த ப்ரௌன் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது பாருங்க, ஒயிட் பேஸ்டு. இதோட ரேட் வந்து 225ங்க. இது ஒரு இந்த சாரி இதுல ஒண்ணு மிங்கிள் ஆயிருக்குங்க. 225 ரூபாய்க்கு இந்த சாரி ஒண்ணு மிங்கிள் ஆயிருக்கு. இதே காம்பினேஷன்ல எல்லாமே கிடைக்குமான்னு தெரியாது. ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது பேட்டர்னும் நல்லா இருக்கு. ஒயிட் பேஸ்ட்ல உங்களுக்கு வந்து வெந்தய கலர் கலந்த மாதிரி இருக்குது. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பேட்டர்னுமே ரொம்ப நல்லா இருக்கு. இதுல வேற வேற கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. கிரே பாருங்க, கிரே கலரும் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் 275 தான். அந்த ஒரு சாரி மட்டும் 225க்கு போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுவும். இந்த கிரே காம்பினேஷனும் நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 275 ரூபாய் ரேட்டுக்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. மோர் தென் ஒர்த்து, மிஸ் பண்ணிடாம எடுத்துக்கோங்க. இது பாருங்க, இதுதான் அதோட பிளவுஸு. இது பாருங்க, இதுவுமே ஒரு கிரே தான், பேட்டர்ன் வேறங்க. எல்லாத்துலயுமே ரேட் ஏன் காட்டுறேன்னா, இப்போ 225 ரூபா சாரி பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி சில சாரி வந்து மிங்கிள் ஆயிருக்கு. கஸ்டமர் பார்க்கும்போது ஒன்னு ரெண்டு சாரி வந்து மிங்கிள் ஆயிடுதுங்க. அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்குது பேட்டர்ன்.
275 ரூபாய்க்கு இது ரொம்ப ரொம்ப ஒர்த்துங்க. அதுல 3 சாரி எடுத்துட்டீங்கன்னா 700 ரூபாய்க்குங்கிறது ரொம்ப ஒர்த்து. கலந்து கூட எடுத்துக்கலாம். ஒரு ஃபேமிலியா வரீங்கன்னா ஆளுக்கு ஒரு சாரி எடுத்து நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். உங்க ஏரியா சென்னை சில்க்ஸ்ல இருக்கான்னு தெரியலைங்க. இங்க வந்து அவைலபிள்ங்க, ஆன்லைன் அவைலபிள். ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணீங்க இல்ல வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ கால்ல சாரீஸ் பார்க்கணும்னா அவங்களே சாரீஸ் காட்டுவாங்க. நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரா தான் இருக்கும். நீங்க வந்து டவுட்டே வேணாம், டவுட் இல்லாம நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஆன்லைன்ல வாங்குறங்காட்டி சேஃபா வீட்டுக்கு வருமானெல்லாம் நினைக்கிறீங்க, ரொம்ப சேஃபா வந்துரும். இந்த கிரீன் காம்பினேஷன் எல்லாம் பாருங்க, 275 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கிரீன் காம்பினேஷன் ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா அழகா யுனிக்கா இருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு. இதுதான் அதோட பிளவுஸ். இந்த கலர் பாருங்களேன், எவ்வளவு ஒரு அழகா இருக்கு. ஸ்கை ப்ளூ கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன் அங்கங்க கொடுத்துருக்காங்கங்க. அது ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. அவ்வளவு ஒரு அருமையான கலர். பிளவுஸ் பாருங்க, இதுதான் பிளவுஸ். அதுல பிளவுஸுமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ரெட் காம்பினேஷன்ல இருக்கிறதுமே நல்லா இருக்குங்க.